நாயகன் மாதிரியான கல்ட் கிளாசிக் மூவிக்கு அப்புறமா இத்தனை வருஷ காத்திருப்புக்கு பிறகு மணிரத்னம் கமலஹாசன் கூட்டணி மறுபடியும் இணைந்திருக்கு. மணிரத்னத்தோட இயக்கத்தில் கமலஹாசன் அவருடைய நடிப்பில் உருவாகி இருக்கக்கூடிய திரைப்படம் தான் thug life. இந்த திரைப்படத்தில் கமலஹாசன் அவர்கள் கூட சிலம்பரசன், த்ரிஷா, அசோக் செல்வன் உள்பட பல நட்சத்திரங்கள் நடிச்சிருக்காங்க. இந்த திரைப்படம் வருகிற ஜூன் 5ஆம் தேதி தியேட்டர்ஸ்ல வெளியாக இருக்கு. தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா உள்பட இன்னும் பல மாவட்டங்களுக்கும் பல ஊர்களுக்கும் பயணம் செஞ்சு போயிட்டு thug life திரைப்படத்தினுடைய மொத்த படக்குழுவினரும் முக்கியமாக படத்தினுடைய தயாரிப்பாளரும் நடிகருமான கமலஹாசன் அவர்கள் பறந்து பறந்து ப்ரமோஷன் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. இந்த நிலையில தான் சமீபத்தில் ஒரு மிகப்பெரிய சர்ச்சை உருவாகியிருக்கு. என்ன அப்படின்னா, சமீபத்தில் கர்நாடகாவில் thug life திரைப்படத்தினுடைய ப்ரமோஷன் நிகழ்ச்சியில் கமலஹாசன் அவர்கள் பேசும்போது கீழே உட்கார்ந்திருந்த அந்த நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினரான சிவராஜ்குமாரை மென்ஷன் பண்ணி பேசும்போது தமிழிலிருந்து பிறந்தது தானே கன்னடம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை மென்ஷன் பண்ணியிருந்தாரு. இதனால மொத்த கர்நாடகாவுமே கொதிச்சு போயிருக்காங்க. கன்னட அமைப்பினர் பலரும் வந்து கமலஹாசனுடைய இந்த கருத்துக்கு தங்களுடைய கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. கண்டிப்பாக கமலஹாசன் இதுக்கு பொதுவெளியில மன்னிப்பு கேட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லி பல மொழி வல்லுநர்கள் எனக்கு சின்ன வயசுல சொல்லி கொடுத்தது தான், அதனுடைய உண்மைத்தன்மையை ஆராய்ஞ்ச பிறகு தான் நான் அந்த ஸ்டேஜில் அதை பேசினேன். நீங்கள் வேணால் தாராளமாக ஆராய்ச்சி பண்ணி பாருங்க, நான் சொன்னதில் எந்த தப்புமே கிடையாது, என்னால் மன்னிப்பெல்லாம் கேட்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு திட்டவட்டமாக மறுத்துட்டாரு. மொழி வல்லுநர்கள், பல திரைப்பிரபலங்கள், ஏன் கன்னட சூப்பர் ஸ்டார் சிவராஜ்குமாரே இந்த விஷயத்தில் கமலஹாசனுக்கு ஆதரவாக நின்ற போதிலும் கூட கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா தொடங்கி கர்நாடகா அரசியல் கட்சி தலைவர்கள் பலருமே கமலோட பேச்சுக்கு கண்டனம் தெரிவிச்சுட்டு தான் இருக்காங்க. கமல்ஹாசன் பொதுவெளியில மன்னிப்பு கேட்கல அப்படின்னா thug life திரைப்படத்தை கர்நாடகாவில் வெளியிட விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி கன்னட அமைப்புகள் எச்சரிக்கை விடுத்தன. ஆனாலுமே கமல்ஹாசன் மன்னிப்பு கேட்காத நிலையில இந்த பிரச்சனை முடிவுக்கு வராம என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கமல்ஹாசன் அவர்கள் பொதுவெளியில மன்னிப்பு கேட்கணும், அப்படி இல்லை அப்படின்னா கண்டிப்பா வருகிற ஜூன் 5ஆம் தேதி கர்நாடகாவில் thug life திரைப்படத்தினுடைய ரிலீஸ்க்கு தடை விதிக்கிறதா கர்நாடக திரைப்பட வர்த்தக சபை வந்து அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ கமல்ஹாசன் அவர்கள் இறங்கி வந்து மன்னிப்பு கேட்காத பட்சத்தில் கண்டிப்பாக கர்நாடகாவில் thug life திரைப்படம் வெளியாகாது அப்படின்றது மட்டும் இப்போதைக்கு கிளியராக தெரியுது.